ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி சில நேரங்களில் ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வாழ்கிறோம், எல்லாமே போயிடலாமே அப்படிலாம் நினச்சிருப்பீங்க இல்லையா? அப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏழு வருஷமாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகளை கொடுத்துச்சு. இந்த கடந்த ரெண்டரை வருஷத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. ஜென்ரலாக விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி எங்கே இருந்தாலும் அட்டாக் பண்ணுவார். அதுவும் அர்த்தாஷ்டம சனி நாலில் இருந்து உங்கள் ராசியை பார்த்தார் இல்லையா? இப்போ ராசியை விட்டு வெளியே போகிறார், ராசியை பார்க்காம அஞ்சுக்கு போகிறார். அப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு புண்ணியத்தின் வழியே நல்லது பண்ணுவார். அப்போ புண்ணியம்னா என்னது? அஞ்சாம் இடம் சனி பகவான் போகக்குள்ள கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும், பிள்ளைகளால் நன்மைகள் வரக்கூடும், உங்களுக்கு புகழ் வரும், அரசியலில் வந்து ஜொலிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் பொழுதுபோக்கு, சினிமாவில் ஜெயிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடம் சனி பகவான் மக்கள் தொடர்பு கொடுப்பார். அப்போ தொழிலில் வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் என்கிட்ட இல்லை, என்கிட்ட விட்டு போயிட்டாங்க, நிறைய லாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த வாடிக்கையாளர் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட வருவாங்க, வாண்டடாக வருவாங்க. உங்கள் தொழிலில் அவங்க ரொம்ப முக்கியமான பங்கு வகிப்பாங்க. அப்போ சிறு குறு வியாபாரிலேருந்து பெரிய வியாபாரி வரைக்குமே விருச்சிக ராசிக்கு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆட்டோமொபைல் வச்சிருக்கிறவங்க அவங்க தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களாம் மண் மண் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நல்ல வெற்றியை கொடுக்கூடும். ஸோ அதை இந்த வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா சூப்பராக வருவீங்க. அதே டைமில் பணம் பணம் சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பட்ட அடிகள்லாம் எண்ணில் அடங்காது, அவ்வளோ ஒரு அடி மேலே அடி வந்துச்சு. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நல்லா இருக்க போகிறாங்க. ஏன்னா இந்த ஆரம்பத்திலேயே குருவின் பார்வையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. குருவின் பார்வை ராசிக்கு இருந்து ஸோ அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போகக்குள்ள ரெண்டுமே சூப்பர், ராஜகிரகங்கள் ரெண்டுமே சூப்பராக வந்து வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இந்த வேலை தொழிலில் வந்து நல்ல மாற்றம் முன்னேற்றம் வரும், பணம் வரும், பொருளாதாரம் உயரும். ஸோ அதே மாதிரி எண்ணிய எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு கட்டணும் ட்ரீமு, இது இந்த வருஷம் நடக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த வீடு சம்மந்தப்பட்டது நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம், காதல், இந்த ரெண்டு விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடி, அதுவும் வந்து நிறைய ஒரு கிட்டத்தட்ட போராட்டம் தான். அந்த போராட்டத்திலேருந்து மீண்டு வருவீங்க. குருவின் பார்வையால் கல்யாணம், வயசாகி கல்யாணம் நடக்கலை, ஸோ எனக்கு வந்து நிறைய பொண்ணு பார்த்தாங்க, பையன் பார்த்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இப்போ முடிவுக்கு வரக்கூடும். கல்யாண சுப நிகழ்ச்சிகள் இந்த முதல் மூணு மாதம் இருக்கு இல்லையா, அதுலேயே கல்யாணம் வந்துடும். மார்ச் இந்த மே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி கோலியே உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகக்கூடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா காதலில் இருந்த சந்தேகம், வீண் சண்டை, சச்சரவுகள், அப்பா அம்மா இவங்களாம் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்க, அவங்களாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ காதலில் வந்து கொடி பறக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான ஆண்டு தாங்க. இந்த வருஷத்தில் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல போகக்கூடிய சனி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். குழந்தைய வந்து அஞ்சாம் இடம் தான் டிசைட் பண்ணுங்க. உங்கள் பிறந்த கால ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதே டைமில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனுஷம், விசாகம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை, இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரம் ரொம்ப சிறந்த நட்சத்திரம். ஸோ அதில் வந்து சனி பகவான் நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால இவங்களுக்கு நிச்சயமாக காலப்பகை இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. காலப்பகைன்னா எல்லாமே நமக்கு ஒரு பயமாக இருக்கும் இல்லையா? அந்த பயம்லாம் இல்லாமல் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெகுதுண்டு ஓடுவீங்க. ஸோ வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வருங்க. பணம் அங்கே பல வழிகள் வரக்கூடும். வெளிநாட்டில் அதிர்ஷ்டம் இருக்குது. நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாட்ரி இங்கே வாங்காமல் அங்கே போய் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் விருச்சிக ராசிக்கு சூப்பராக இருக்க போது இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நம்ம தொண்ணூத்தைந்து சதவீதம் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இவங்க நல்லா இருக்க போகிறாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க சூப்பராக இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு ராகு கேது பயிற்சிகளும் நாலாம் இடம் பத்தாம் இடம் இந்த ஸ்தானத்தில் வர்றதுனால, ராகு நாலாம் இடத்துல வர்றதுனால அந்த வீடு சம்மந்தப்படுத்தி கொடுப்பார். பத்தில் கேது வர்றதுனால தொழில், வேலை, வெளிநாடு இது எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார். ஸோ கண்டிப்பாக பொருளாதார வசதி உண்டாகக்கூடும். விருச்சிக ராசிக்காரங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. இஷ்ட தெய்வம் அவர் தான் உங்களுக்கு சிறப்பாக வந்து வழி நடத்துவார். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வழிபடக்கூடியது குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மலை மேலே உள்ள முருகன் விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகனை வழிபாடு பண்ணக்குள்ள ஆறுபடை முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ஆண்டாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.